ஏங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? america மிஷிகன் லொக்கேஷனில் அல்டிமேட்டான ஒரு சர்க்கஸ் ஷோக்கு தான் போகிறோம். இதோட பேர் வந்து கார்டன் ப்ரௌன் நியூக்ளியர் சர்க்கஸுங்க. சர்க்கஸ் அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ சூப்பரான சர்க்கஸ் வந்து நான் பார்க்குறேன்.
இங்க
பண்ண அத்தனை கலைஞருக்கும் oh my god, lots of hats off அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த குட்டி பொண்ணு பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்தது. அப்படியே ஒவ்வொருத்தங்களும் பண்ணும்போது அவங்க விழுந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயமான ஒரு கண்ணோட்டத்திலே பார்த்த மாதிரியே இருந்தது. ஐயோ, இந்த க்யூட் டாகெல்லாம் செம்மங்க, அவ்வளோ அழகாக பண்ணது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தவங்களோட டேலண்ட்டை அவ்வளோ சூப்பராக காட்டியிருந்தாங்கங்க. மட்டும் இல்லைங்க, இப்போ ஒரு ஷோ நடந்துட்டு அடுத்த ஷோக்கு அந்த பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே லைவாக பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சூப்பராக இருந்ததுங்க. இந்த சர்க்கஸை வந்து ஃபுல்லாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ரீசெண்டாக லாங் வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இன்ஃபர்மேஷனோட ஷேர் பண்ணியிருக்கேங்க.